சூப்பரான யம்மியான protein Laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணிகிட்டு இருக்கிறேன் பார்க்குறீங்களா? நட்ஸ் லட்டுக்கு வறுத்துட்ருக்குறேங்க. இது வந்து பாதாம் பருப்பு, உலர் திராட்சை, அதுக்கப்புறம் வந்து இது வந்து முந்திரி பருப்பு, இது வந்து என்ன பிஸ்தா, இது தோல் எடுத்தது. இதில் 100 கிராம், இதில் 100 கிராம், இதில் 100 கிராம், இது 100 கிராம். இது எல்லாத்தையும் வறுத்துட்டு நான் காமிக்கிறேங்க. ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் வறுக்கணும். வறுத்துட்டு ஆற வச்சு பொடி பண்ணணும். கூடவே சர்க்கரை போடுறதுனாலும் போட்டுக்கலாம், ஏலக்காய் கூட போடணும். எல்லாத்தையும் இப்படி ஒன்று ஒன்றா வறுத்துக்கணுங்க. வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு தான் அரைக்கணும். பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு ரெண்டும் வறுத்தாச்சு. இப்போ அடுத்தது முந்திரி. முந்திரி பாருங்கள், முழு முழு முந்திரியாக இருக்குது. அடுத்தது உலர் திராட்சை போட்டுக்கலாம். இதுக்கு மட்டும் லைட்டாக நெய் விட்டுருக்கேங்க, ஏன்னா அப்படியே வறுக்க முடியாது. அதனால நெய் விட்டு இந்த மாதிரி லைட்டாக நெய் பதத்துலேயே வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரியும் வறுத்து வச்சுட்டேன். இதை மட்டும் நெய் விட்டு, சுகர் இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து பேரிச்சம்பழம், திராட்சை இந்த மாதிரி போட்டு மட்டும் வறுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். பிரச்சனையே இல்லை. சுகர் போடாமையே உருண்டை பிடிச்சி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. லைட்டாக இப்படி வறுத்தா போதுங்க. ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை, லைட்டாக வறுத்துக்கிட்டோம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வறுத்துருச்சு. அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு 4-5 ஏலக்காய் இதையும் அந்த சூட்லேயே போட்டு லைட்டாக அப்படி பண்ணால் போதும். ஏலக்காய் போட்டால் நல்லா வாசனை கொடுக்கும். அதுக்கு வேண்டி ஒரு 4-5 ஏலக்காய் போட்டால் போதும். அவ்வளோதாங்க, நீ நம்ம அரைக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாதாம் பருப்பும் பிஸ்தா பருப்பும் அரைச்சி வச்சிட்டேன். நல்லா நர நரன்னு, ரொம்ப நைஸாக இல்லை, நர நரன்னு அரைச்சிருக்கேன். கூட ஏலக்காய் சேர்த்து அரைச்சிருக்கேன். நல்லா ஈரப்பதமாக தான் இருக்குது. இப்போ இந்த திராட்சை அரைக்கணும், இது லாஸ்ட்டாக அரைச்சிக்கலான்ட்டு இப்போ வந்து முந்திரியை வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த முந்திரியை அரைச்சி இதில் சேர்த்துட்டு இதுக்கப்புறமா தான் திராட்சையை அரைக்கணும். இப்போ முந்திரி அரைச்சிக்கிட்டேன். முந்திரி அரைச்சது கூடவே இப்போ வந்து 4 ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். கூட போட்டு அரைச்சா தான் டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் பாத்திரம் இடம் பத்தாதனால நட்ஸ் பவுடரை இதில் கொட்டிக்கிட்டேன். இப்போ வந்து நாட்டு சர்க்கரையும் முந்திரியும் சேர்த்து அரைச்சதை வந்து இதில் சேர்த்திக்கலாம்.
திராட்சையை சேர்த்து அரைக்க போகிறேன். இப்போ திராட்சையை சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேங்க. ரொம்ப கையிலெலாம் ஒட்டி பிடிச்சிருச்சு. இப்போ இதையும் சேர்த்து பிசைஞ்சிட்டு சூடான நெய் ஊற்றி உருக்கி ஊற்றிட்டு இதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிக்க வேண்டியது தாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல நெய், சூடான நெய் ஊற்றி இந்த மாதிரி வந்து திராட்சையும் இதுலேயே அரைச்சி போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிடணும். அதுக்கப்புறம் நெய் விட்டு எவ்வளோ உங்களுக்கு நாட்டு சக்கரை வேணும்னா போட்டுக்கலாம். நான் ரொம்ப போடலை, எங்கள் அம்மாவுக்கு சுகர் இருக்கிறதுனால எங்கள் அம்மா வாய் சும்மா இருக்காது, அதனால் நம்ம போடலை. இந்த மாதிரி நம்ம வந்து நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு பாருங்க, நல்லா இப்படி பிடிச்சா பிடிக்கணும்.
ம்.
அந்த மாதிரி போதும் போதும்.
இன்னும் இன்னும் கூட நெய் ஊற்றணும். ம்.
இந்த மாதிரி நம்ம பிடிச்சி வச்சிட்டோம்னா போதும். Daily ஒன்று ஒன்று சாப்பிட்டுக்கிட்டோம்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். சூப்பரான நட்ஸ் Laddu ரெடி ஆகுதுங்க. உங்களுக்கும் வேணும்னா சொல்லுங்கள். இதே மாதிரி ஆர்டர் போட்டிங்கன்னா நாங்கள் செஞ்சு அனுப்பி விடுவோம். இங்கே வருங்க, அட்டகாசமாக இருக்குது. Daily ஒன்று சாப்பிட்டா போதும். protein Laddu, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா, ஏலக்காய், நாட்டு சக்கரை சும்மா கொஞ்சம் போட்டிருக்கேன்.
திராட்சை, உலர்ந்த திராட்சை,
ஆமாம், இதே மாதிரி நம்ம வந்து Laddu பிடிச்சி வச்சிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, நட்ஸ் Laddu ரெடி. ஒரு சில பேர் வந்து காமிக்கிறது வந்து கலராக இருக்குது, அதுக்கு வந்து பேரிச்சம்பழம் போட்டால் கலர் கிடைக்கும். நான் இன்றைக்கி திராட்சை தான் போட்டிருக்கேன்.
பேரிச்சம்பழம். ம். ஆமாம் ஆமாம்.
ரெண்டாவது உங்களுக்கு நாட்டு சக்கரை நிறைய போட்டாலும் கலர் கிடைக்கும்.
ம் ம்
கூட நம்ம என்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்துறோமோ அதை பொறுத்து நம்மளுக்கு கலர் கிடைக்குங்க.
ம். இது நாங்கள் சாப்பிட்றதுக்காக சுகர் கம்மியாக சேர்த்திருக்கோம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டைட்டாக இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும்.
ஆமாம், டைட்டாக பிடிச்சாத்து உருண்டை அப்படியே நிற்கும்.
ரொம்ப tasty யாக இருக்குங்க அந்த Laddu, அருமையாக இருக்கும். பார்க்கலாங்க. நான் வந்து இப்போ
tasty யாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப சத்து.
வந்து எத்தனை Laddu வருதுன்னு பார்க்கலாங்க. இப்போ
அப்படியே கொஞ்ச நாளைக்கு சாப்பிட்டா விடாமல் அப்படி மினு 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 மினுன்னு உடம்பெல்லாம் பளிச்சுன்னு.
முகமெல்லாம் நல்லா ஷைனிங் கொடுக்கும்.
ஆமாம், நல்லா இருக்கும். ஆனால் காசு தான் காஸ்ட்லி, காசு தான் ஓவர்.
கொஞ்சம் காசு தான் அதிகம், வேறு ஒன்றும் இல்லை. நட்ஸ் எல்லாமே ரொம்ப ஓவர் விலைங்க.
ம்
பாருங்கள், இப்படி நல்லா நெய் விட்டு நல்லா சூடான நெய்யை ஊற்றிட்டு இந்த மாதிரி பிடிச்சிடணுங்க. அவ்வளோ அருமையாக வரும். நல்லா நைஸாக அரைக்கிறதுனால அரைச்சிங்க. நான் தர தரன்னு அரைச்சிருக்கேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வாயில் கடிபடும்.
ம் ம்.
1-2 நட்ஸ் அரைக்காமல் இருந்தாலும் வாயில் கடிபடும். இது கூடவே வந்து நம்ம நிலக்கடலையும் சேர்த்தலாம், நல்லாயிருக்கும்.
நிலக்கடலை போட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
ஆர்டர் யாருக்காவது வேணும்னா ஆர்டர் பண்ணாலும் நாங்கள் செஞ்சு அனுப்பி விடுவோம். விலை விவரமெல்லாம் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேளுங்க, நான் வந்து தனிப்பட்ட முறையில் நான் சொல்கிறேன். சரிங்களா? இதுக்கு எத்தனை Laddu வருதுன்னு நான் செஞ்சு முடிச்சுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இது.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நட்ஸ் Laddu ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து சுமார் 16 Laddu வந்துச்சு எனக்கு. நெய் விட்டு பிடிச்சதுக்கப்புறம் 16 Laddu வந்துச்சு. அதிகமான இனிப்பு சேர்த்துல, அதனால தான் இந்த மாதிரி கலர் இருக்குது. உங்களுக்கும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு ஒன்று சாப்பிட்டா போதுங்க. protein Laddu ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதை சாப்பிட்டு பார்த்தேன் நான் கொஞ்சம், ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள், அருமையாக வந்திருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக நட்ஸ் Laddu ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா எல்லா பருப்பும் போட்டு நம்ம செஞ்சுருக்கோம். முந்திரி, பாதாம், பிஸ்தா, உலர் திராட்சை எல்லாமே போட்டு செஞ்சுருக்கோம். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. Daily ஒன்று சாப்பிட்டா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். நட்ஸ் Laddu தேவைப்படுறவங்க கால் பண்ணி உங்களுக்கு புக் பண்ணி வாங்கிக்கலாம். எவ்வளோ வெயிட்டுக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி நானே சொல்கிறேன். இப்போ வந்து நான் 400-500 கிராமுக்கு பக்கமாக நான் பருப்பெல்லாம் போட்டதுக்கு எனக்கு 16 Laddu தான் கிடச்சிருக்குது. அப்படின்னா பார்த்துக்குங்க, அதனோட விலையே எனக்கு வந்து 400-500 ரூபாய்க்கு மேலே நான் நட்ஸுக்கு 600 ரூபாய்க்கு பக்கமாக நட்ஸு காசு போட்டு வாங்கியிருக்கேன். அதுக்கே இவ்வளோ Laddu தான் கிடச்சிருக்குது. video பிடிச்சா like, share and subscribe friends. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.